அத்தியாயம் 17. உங்கள் தலைவரைப் பற்றிய பொய்கள். நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரவேண்டும் என்று ஒரு பொய்யான தலைவர்கள் உங்களுக்குச் சொல்வார்கள் என்று நான் முன்பே குறிப்பிட்டேன். இதற்கு அவர்கள் கூறும் காரணங்களும் அவர்களின் நோக்கங்களும் பொய்யாகவே இருக்கும். துரதிர்ஷ்டவசமாக நிகழ்வு ஒரு பொய் அல்ல, அது நடக்கப் போகிறது. ஒரே உலக அரசாங்கம் இருக்கும். அந்த அரசாங்கத்துடன் ஒரு உலகளாவிய தலைவர் ஆண்டிகிறிஸ்ட் இருப்பார். எழும் இந்த தலைவர் நீங்கள் கேட்டதிலேயே சிறந்த பேச்சாளராக இருப்பார். அருமையான விஷயங்களைச் சொல்லி உங்களை உயர்த்துவார். நம்மையெல்லாம் காணாமல் போகச் செய்ததாகச் சொல்லும் பிரச்சனைகளைச் சரிசெய்ய ஒரு திட்டம் வைத்திருப்பார். பொருளாதாரம் மற்றும் உலகளாவிய குழப்பத்தை சரிசெய்ய அவர் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். நீங்கள் அவரைக் கேட்டு அவரை பின்பற்ற விரும்புவீர்கள். எல்லோரும் செய்வார்கள். உண்மையில் அவர் பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டதாக மக்கள் நினைப்பார்கள். ஏனென்றால் இந்த தலைவரால் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய முடியும். அவர் மீட்பர் என்று சொல்வார்கள். இயேசுவே. இவற்றைப் பற்றி பேசும் வேதவசனங்களைப் பார்ப்போம். அந்திக்கிறிஸ்து ஒரு தலை சிறந்த பேச்சாளராக இருப்பார் என்பதை இந்த வேதவசனங்கள் வெளிப்படுத்துகின்றன. மிருகம் ஆண்டிகிறிஸ்ட் மற்றும் டிராகன் சாத்தான் என்பதை நினைவில் வையுங்கள். ஆண்டிகிறிஸ்ட் பாராட்டுக்கள் மற்றும் முகஸ்துதிகள் உட்பட பெரிய விஷயங்களை பேசுவார். அந்த மிருகத்திற்குத் தன் அதிகாரத்தைக் கொடுத்ததால் அந்த நாகத்தை அவர்கள் வணங்கினார்கள். மிருகத்தைப் போன்றவர் யார் என்று சொல்லி மிருகத்தை வணங்கினார்கள். அவனோடு போர் செய்ய வல்லவன் யார்? பெரிய விஷயங்களையும் தூஷணத்தையும் பேசும் வாய் அவருக்குக் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்துதல் 13:4-5. உடன்படிக்கைக்கு விரோதமாக அக்கிரமம் செய்கிறவர்களை முகஸ்துதியால் கெடுப்பார். டேனியல் 11:32. இந்த வசனங்களில் அந்திக்கிறிஸ்துவும் அவனது கூட்டாளியான பொய்யான தீர்க்கதரிசியும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். வானத்திலிருந்து நெருப்பு இறங்குவதைக் கூட நீங்கள் காண்பீர்கள். ஆனால் இவை பொய்யான அதிசயங்கள், ஏமாற்றுதல்கள் மற்றும் உங்களை தவறாக வழிநடத்தும் மாயைகள் என்பதையும் நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். முதல் வேதத்தில் அவர் அந்திக்கிறிஸ்துவை குறிப்பிடுகிறார். இங்குள்ள கடைசி வேதத்தில் அவர் பொய்யான தீர்க்கதரிசியை குறிப்பிடுகிறார். மிருகம் என்பது அந்திக்கிறிஸ்துவை குறிக்கிறது. சகல வல்லமையுடனும் அடையாளங்களுடனும் பொய்யான அதிசயங்களுடனும் துன்மார்க்கத்தின் சகல வஞ்சகங்களுடனும் சாத்தானின் கிரியையின்படி அவனுடைய வருகை இருக்கிறது.
இரண்டாவது தெசலோனிக்கேயர் 2:9-10 வரை. ஏனென்றால் கள்ளக்கிறிஸ்துக்களும் கள்ளத்தீர்க்கதரிசிகளும் எழுவார்கள். முடிந்தால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வழிதவரச் செய்யும்படி பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் காட்டுவார்கள். மத்தேயு 24:24. அவர் பெரிய அடையாளங்களைச் செய்கிறார். மனிதர்களின் பார்வையில் வானத்திலிருந்து நெருப்பை பூமிக்கு வரச் செய்தார். அந்த மிருகத்திற்கு முன்பாகச் செய்யக் கொடுக்கப்பட்ட அடையாளங்களினால் பூமியில் வசிக்கும் என் சொந்த மக்களை அவர் ஏமாற்றுகிறார். பூமியில் வசிப்பவர்களிடம் வாள்வெட்டு மற்றும் வாழ்ந்த மிருகத்திற்கு ஒரு உருவத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார். வெளிப்பாடு 13:13-14. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தலைவர் வணங்கப்பட விரும்புகிறார். ஆண்டிகிறிஸ்ட் தன்னை கடவுளுக்கு மேலாக உயர்த்துவதையும் உண்மையில் வணங்கப்படும் எதற்கும் மேலாக இருப்பதையும் நாம் இங்கு காண்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை பெரிதாக்கிக் கொள்கிறான். இந்த வசனங்களில் ஆண்டிகிறிஸ்ட் பாவத்தின் மனிதன் மற்றும் ராஜா. யாரும் உங்களை எந்தவிதத்திலும் ஏமாற்ற வேண்டாம். ஏனென்றால் கலகம் முதலில் வந்து பாவ மனிதன், அழிவின் மகன், கடவுள் என்று அழைக்கப்படுபவை அல்லது வணங்கப்படுபவை அனைத்தையும் எதிர்த்து தன்னை உயர்த்திக் கொள்ளும் வரை அது நடக்காது. அதனால் அவன் கடவுளின் ஆலயத்தில் கடவுளாக அமர்ந்து தன்னை கடவுளாகக் காட்டுகிறான். 2 தெசலோனிக்கேயர் 2:3-4. அரசன் தன் விருப்பப்படியே செய்வான். அவர் தம்மையே உயர்த்தி எல்லா கடவுளுக்கும் மேலாக தம்மை பெருமைப்படுத்திக் கொள்வார். கோபம் நிறைவேறும் வரை அவர் வளம் பெறுவார். அதற்காக எது தீர்மானிக்கப்படுகிறதோ அது செய்யப்படும். அவன் தன் பிதாக்களின் தெய்வங்களையோ பெண்களின் விருப்பத்தையோ எந்தக் கடவுளையும் மதிக்க மாட்டான். ஏனென்றால் அவர் எல்லாவற்றிலும் தன்னை பெரிதாக்கிக் கொள்வார். டேனியல் 11:36-37 வரை. இந்த தலைவரின் பேச்சைக் கேட்கும்போது மிகவும் கவனமாக இருங்கள். மக்களை முட்டாளாக்க ஒவ்வொரு வகையான தீய வஞ்சகத்தையும் அவர் பயன்படுத்துவதை இங்கு காண்கிறோம். அழிவை நோக்கிச் செல்பவர்களை முட்டாளாக்க எல்லா வகையான தீய வஞ்சகங்களையும் அவர் பயன்படுத்துவார். ஏனென்றால் அவர்கள் நேசிக்க மறுத்து அவர்களை காப்பாற்றும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவது தெசலோனிக்கேயர் 2:10 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நாங்கள் முன்பு இந்த சாலையில் இருந்தோம். பூமியில் உள்ள பல தலைவர்கள் வணங்கப்பட்டு இரட்சகர் என்று அழைக்கப்பட்டனர். மேசியாவான இயேசுவோடு ஒப்பிடப்படுகிறார்கள். நம் மனித இயல்பில் ஒருவரை வணங்க விரும்பும் ஒன்று இருக்கிறது.
விக்கிபீடியாவில் இரண்டு பக்கங்கள் உள்ளன. அவை இதை கண்காணிக்கும் மற்றும் யார் மேஷியா என்று கூறப்படுகிறார், யார் இயேசு என்று கூறப்படுகிறார்கள் என்று பட்டியலிடுங்கள். இதை மேலும் விளக்க சில தலைப்புச் செய்திகள். எஹுட் பிராக் தேசிய இரட்சகரா அல்லது தவறான மேசியா? இரட்சகர்கள் தின உரையில் ஃபர்ராகான் தன்னை இயேசு என்று கூறுகிறார், நான் மெசியா. இஸ்ரேலில் உள்ள சில ரபீக்கள் ட்ரம்ப் மெஷியாவாகவோ அல்லது அவரது முன்னோடியாகவோ இருக்கலாம் என நம்புவதாக என் டைம்ஸ் ஆசிரியர் கூறுகிறார். சோல் ரயில் விருதுகளில் ஜேமி ஃபாக்ஸ் ஒபாமாவை எங்கள் இறைவன் மற்றும் மீட்பர் என்று அழைத்தார். ஹிட்லர் தன்னை ஜெர்மனியின் இரட்சகராக மாற்றிக்கொள்ள ஒரு கற்பனையான நபரை உருவாக்கினார். இந்த தலைவர் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சாத்தான். ஆம், நீங்கள் சரியாக படித்தீர்கள். சாத்தான் அடிப்படையில் இந்த உலகத் தலைவரின் உடலில் குடியிருக்கும். சாத்தான் கடவுளுக்கு எதிராக கலகம் செய்தபோது பூமிக்குத் தள்ளப்பட்ட ஒரு விழுந்த தேவதை. பேரானந்தத்தில் அவர் சொர்க்கத்திற்கான அணுகலை முற்றிலும் இழந்தார். அவர் உலகம் முழுவதையும் ஏமாற்றுபவர் என்பதை இங்கே காண்கிறோம். அந்திக்கிறிஸ்து பின்தங்கிய அனைவரையும் ஏமாற்றி அதைத்தான் செய்வார். இந்த வசனங்களில் சாத்தான் வலுசர்ப்பம். வானில் போர் நடந்தது. மைக்கேலும் அவனுடைய தூதர்களும் டிராகனுடன் போர் தொடுத்தனர். வலுசர்ப்பமும் அதன் தூதர்களும் போர் தொடுத்தனர். அவர்கள் வெற்றி பெறவில்லை. சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. பெரிய டிராகன் கீழே வீசப்பட்டது. பழைய பாம்பு, பிசாசு மற்றும் சாத்தான் என்று அழைக்கப்படுபவர், உலகம் முழுவதையும் ஏமாற்றுபவர். அவர் பூமியில் தள்ளப்பட்டார். அவருடைய தூதர்கள் அவருடன் கீழே தள்ளப்பட்டனர். வெளிப்படுத்துதல் 12:7-9 வரை. இங்கே மிருகம் ஆண்டிகிறிஸ்து, நீங்கள் மேலே உள்ள வேதத்தில் டிராகன் சாத்தான் என்று பார்த்தீர்கள். சாத்தான் அந்திக்கிறிஸ்துவுக்கு அவனுடைய சக்தியையும் அவனுடைய சிங்காசனத்தையும் அவனுடைய அதிகாரத்தையும் கொடுக்கிறான் என்று அது கூறுகிறது. ஏனென்றால் சாத்தான் அந்திக்கிறிஸ்துவைக் கொண்டிருக்கிறான். நான் பார்த்த மிருகம் சிறுத்தையைப் போலவும் அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாய் போலவும் இருந்தது. வலுசர்ப்பம் அவருக்குத் தன் அதிகாரத்தையும் சிம்மாசனத்தையும் பெரும் அதிகாரத்தையும் கொடுத்தது. அவரது தலை ஒன்று படுகாயமடைந்தது போலிருந்தது. அவனுடைய கொடிய காயம் குணமானது. முழு பூமியும் மிருகத்தைக் கண்டு வியந்தது. அந்த மிருகத்திற்குத் தன் அதிகாரத்தைக் கொடுத்ததால் அந்த நாகத்தை அவர்கள் வணங்கினார்கள். மிருகத்தைப் போன்றவர் யார் என்று சொல்லி மிருகத்தை வணங்கினார்கள். அவனோடு போர் செய்ய வல்லவன் யார்?
கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் வாழ்க்கைப் புத்தகத்தில் உலகத் தோற்றம் முதற்கொண்டு பெயர் எழுதப்படாத பூமியில் குடியிருக்கிற யாவரும் அவரைத் தொழுது கொள்வார்கள். வெளிப்படுத்துதல் 13:2-4, 8. இது கேலிக்குரியது என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனால் பேய்கள் மக்களை பிடித்திருப்பதாக பைபிள் சொல்கிறது. இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் பல மக்களிடமிருந்து பேய்களை விரட்டினார். இயேசுவின் சீடர்கள் பேய்களைக் கூட துரத்தினார்கள். பேய் பிடித்தல் மிகவும் உண்மையானது. இயேசுவைப் பற்றிய இந்த வேதாகமத்தில் அவர் 7 பேய்களை மரியாளிடமிருந்து விரட்டியடித்ததைக் கற்றுக்கொள்கிறோம். விரைவில் நகரங்கள் மற்றும் கிராமங்கள் வழியாகச் சென்று கடவுளுடைய ராஜ்யத்தைப் பற்றிய நற்செய்தியை பிரசங்கித்துக் கொண்டு வந்தார். அவருடன் 12 பேரும் தீய ஆவிகள் மற்றும் பலவீனங்களிலிருந்து குணமடைந்த சில பெண்களும் 7 பேய்கள் வெளியேறிய மகதலேனா மரியாவும் இருந்தனர். லூக்கா 8:1-2. யூதாசை கவனியுங்கள். பிரதான ஆசாரியர்களிடம் இயேசுவை காட்டிக் கொடுக்கும் முன் சாத்தானை அவன் குடியிருக்க அனுமதித்தான். பன்னிருவருடன் எண்ணப்பட்ட இஸ்காரியோத் என்றும் அழைக்கப்பட்ட யூதாசுக்குள் சாத்தான் நுழைந்தான். அவன் புறப்பட்டுப் போய் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனாபதிகளிடத்திலும் எப்படி அவரை அவர்களுக்கு ஒப்புக் கொடுக்கலாம் என்று அவர்களோடு பேசினான். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். அவருக்கு பணம் கொடுக்க ஒப்புக்கொண்டனர். லூக்கா 22:3-5 வரை. சாத்தான் அந்திக்கிறிஸ்துவிற்குள் இருப்பவனாக இருப்பதால் அவனே உண்மையில் பேசுகிறான், செய்கிறான். மக்கள் கேட்கவும் பின்பற்றவும் விரும்பும் தலைவராக அவர் இருப்பதில் ஆச்சரியமில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக சாத்தான் பரலோகத்தில் ஒரு தலைவனாக இருந்தான். மேலும் அவன் தேவதூதர்களில் மூன்றில் ஒரு பகுதியை கடவுளுக்கு எதிராக கலகம் செய்யும்படி சமாதானப்படுத்தினான். ஆண்டிகிறிஸ்ட் முழு மனிதனாக இல்லாததால் எல்லா வகையான அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய முடிகிறது என்பது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. அவன் பேய் பிடித்தவன். பரலோகத்தில் மற்றொரு அடையாளம் காணப்பட்டது. இதோ ஒரு பெரிய சிவப்பு டிராகன். 7 தலைகளும் 10 கொம்புகளும் அதன் தலையில் 7 கிரீடங்களும் உள்ளன. அவனுடைய வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து பூமியில் எறிந்தது.
வானில் போர் நடந்தது. மைக்கேலும் அவனுடைய தூதர்களும் டிராகனுடன் போர் தொடுத்தனர். வலுசர்ப்பமும் அதன் தூதர்களும் போர் தொடுத்தனர். அவர்கள் வெற்றி பெறவில்லை. சொர்க்கத்தில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. பெரிய டிராகன் கீழே வீசப்பட்டது. பழைய பாம்பு, பிசாசு மற்றும் சாத்தான் என்று அழைக்கப்படுபவர், உலகம் முழுவதையும் ஏமாற்றுபவர். அவர் பூமியில் தள்ளப்பட்டார். அவருடைய தூதர்கள் அவருடன் கீழே தள்ளப்பட்டனர். வெளிப்படுத்துதல் 12:3-4, 7-9. அவர் உண்மையில் யார் என்பதை இந்த தலைவர் பாருங்கள். அவனுடைய பொய்களுக்கு விழாதே, அல்லது அவன் கேட்கும்போது அவனை வணங்காதே. கடவுள் நம்மை அவருக்குச் சுட்டிக்காட்டவே வழிபாட்டுத் தன்மையை நம்மில் வைத்தார். கடவுளையும் கடவுளையும் மட்டுமே வணங்குங்கள். இயேசு அவனுக்குப் பிரதியுத்தரமாக, சாத்தானே எனக்குப் பின்போ, ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரைத் தொழுது அவருக்கு மட்டுமே பணிவிடை செய்வாயாக என்று எழுதப்பட்டுள்ளது. லூக்கா 4:8. நீங்கள் வேறு எந்த தெய்வங்களையும் வணங்கக்கூடாது. ஏனென்றால் பொறாமை என்று பெயரிடப்பட்ட இறைவன் உங்களுடனான தனது உறவைக் குறித்து பொறாமை கொண்ட கடவுள். யாத்திராகமம் 34:14. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நான் யெகோவா, வேறு யாரும் இல்லை. என்னைத் தவிர கடவுள் இல்லை. ஏசாயா 45:5. நீங்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படவில்லை என்றால் உங்கள் இதயத்தை ஒரு பிசாசுக்காக திறந்துவிட்டீர்கள். அந்திக்கிறிஸ்துவின் வாயிலிருந்து சாத்தான் உமிழும் ஒவ்வொரு வஞ்சகத்தையும் நீங்களும் திறந்துவிட்டீர்கள். உங்கள் இதயத்தில் இயேசுவை அழைக்கவும் இந்த தவறான கிறிஸ்துவை வணங்குவதற்கான சோதனையை நீங்கள் தாங்கிக் கொள்ள முடியும்.